லாஸ்ட் எபிசோட் பேப்பரை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவ கத்திட்டு இருக்க நம்ம இளவரசரும் வந்து காதில் எதுவுமே வாங்கிக்காம அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. நம்மளோட ஹீரோயினும் அரசரோட பிறந்த நாளைக்கு இன்னும் கொஞ்சம் மாசங்கள் தான் இருக்கு, அதுக்குள்ளேயும் வந்து எப்படியாவது இந்த குண்டான உடம்ப குறைச்சி ஆகணும். இந்த லேடிக்கு எதனால இவ்வளோ பெரிய உடம்பு வந்துச்சுன்னு தெரியலையே, ஏதாவது ஹார்மோன் பிரச்சனையா இருக்குமா, இல்லைன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து குண்டா இருந்ததுனால அவளும் வந்து இயற்கையாகவே இந்த மாதிரி இருக்கலாம். முதல்ல இதெல்லாம் நல்லா செக் பண்ணிட்டு என்ன மாதிரியான மெடிசனை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் பொண்ணை தன் பக்கத்தில் கூப்பிடுறான். பக்கத்தில் நின்றுட்டு இருக்க அந்த பொண்ணோட அண்ணனும் இல்லை என் தங்கச்சிலாம் எங்கேயும் வரமாட்டா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு முதல்ல என்ன அம்மான்னு சொல்லி கூப்பிடு, நான் தான் பெட்டில் வந்து வின் பண்ணிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, அந்த குட்டி பையனும் நீங்கள் சீட் பண்ணி தான் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த குட்டி பொண்ணும் நிச்சயமாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேம்மா, என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை செல்லம், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ பார்த்துக்கணும், உங்கள் தாத்தாவோட பிறந்தநாள் வருது இல்லையா, அதுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் வெயிட்டை கம்மி பண்ணி ஆகணும், அதனால யாரை வந்து கேட்டாலும் என்னை பார்க்க முடியாதுன்னு சொல்லிடணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, அந்த ரெண்டு பசங்களும் ஒத்துக்க இப்போ நம்மளோட குண்டு ஹீரோயினும் நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு கல்லை எடுத்துட்டு இப்போ காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த குட்டி பொண்ணும் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட கேட்க, அவனும் வந்து எனக்கு சரியா தெரியல, ஆனா ஏதோ ஒல்லியாகணும் ட்ரை பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அவளும் வந்து அந்த கல்லெல்லாம் கீழே போட்டுட்டு டயர்டாகி போய் வர இப்போ அவங்க தயார் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு மெடிசனை வந்து அவகிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி வேகமாக குடிக்கிறவ தான் பொண்ணை பார்த்துட்டு, ஏய் நான் ஏதோ வெயிட் குறைஞ்ச மாதிரி தெரியுறேனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அவளும் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஓகே அப்போ இந்த மருந்து பத்தாது போல இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து மருந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டோசேஜை அதிகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு பவுல் நிறைய அந்த மருந்தை ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு இருக்கா. அதை குடிச்ச அடுத்த செகண்டே எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, உடனே பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறா அந்த இடத்த விட்டு. இப்படியே காலையிலேயே ராத்திரியிலேயே எக்ஸசைஸ் பண்ண ஸ்கிப்பிங் பண்ண இந்த மாதிரிலாம் இருந்துட்டு அதுக்கு பிறகு அந்த நிறைய டோசேஜ் இருக்கக்கூடிய மெடிசன்ஸ் எல்லாத்தையுமே கப்பு கப்பாக குடிச்சு அடுக்கிக்கிட்டு இருக்கா. இப்போ அந்த குட்டி பொண்ணும் ஹீ அம்மா வந்து சாதிச்சிட்டாங்க, அம்மா அழகா இருக்கீங்க, வெயிட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி குதிச்சிட்டு இருக்கா. அந்த பையனும் ஆமா ஆமா இது ஒரு பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் நம்மளுடைய இளவரசரோ நம்ம ஹீரோயின் வந்து கொடுத்து விட்டு எல்லா மருந்தையும் குடிச்சிட்டு இப்ப கொஞ்சம் ரொம்பவுமே ரெக்கவர் ஆகி நல்லபடியா ஆயிட்டாரு. இப்ப ஒரு இடத்துல நின்று நல்லபடியா பயிற்சி பண்ணிட்டு இருக்க அங்க வரக்கூடிய அவரோட அசிஸ்டண்டோ பரவாயில்ல, கிட்டத்தட்ட 2 மாசத்துலயே உங்க உடம்புல இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு, இப்ப நீங்க நல்லபடியா ஆயிட்டீங்களே இளவரசி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட, ஆமா அவ கொடுத்த மருந்து நல்லாவே வேலை பார்த்துருக்கு, ஆனா என்னதான் நடக்குது, யாருமே உள்ளுக்குள்ள விட மாட்டா அப்படின்னு சொல்லி கேட்க அந்த அசிஸ்டண்டோ என்னன்னு தெரியல, அந்த இடத்துல இருந்து வினோதமான சத்தம்லாம் கேட்டுட்டு இருக்கு, யாருமே உள்ளுக்குள்ள வந்து போக முடியல, வெளியில வர முடியல, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தை கூட அவங்க பையன் கிட்ட தான் கொடுத்து அனுப்புறாங்க அப்படின்னு சொல்ல, சரி 2 மாச காலம் ஓடி போச்சு, நானே நேரடியா போய் அந்த பேலஸ்ல அவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறேன் அப்படின்னு, யாரும் உள்ளுக்குள்ள போக கூடாது, எங்க அம்மாவை பாக்குறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்ல, எங்க அம்மா யாரையும் உள்ளுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இதனால நீங்க என்னோட உயிரை எடுத்தாலும் பரவாயில்ல நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நம்மளோட இளவரசர் அவன் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இவனுக்கு ஒரு 6 வயசு இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல, அவனை கீழே குனிஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஆல்ரெடி 7 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு எதுக்கு எங்க மேல கரிசனம் அப்படின்னு சொல்ல, இப்ப நம்மளுடைய இளவரசரும் என்னது 7 வயசு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து தூக்கிக்கிறாரு.
அவனும் வந்து என்னை விடுங்க அப்படின்னு சொல்ல உள்ளுக்குள்ள இருந்து அவனோட தங்கச்சி ஓடி வரா. வேகமா வந்து அவளோட அப்பாவை பிடிச்சு அடிக்க என்னோட அண்ணனை கீழே இறக்கி விடுங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அடிச்சிட்டு இருக்கான். அவரும் அந்த பொண்ணையும் தூக்கி வச்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, என்னோட தப்பு தான், உங்களை இது வரைக்கும் கண்டுக்காம விட்டது அப்படின்னு சொல்ல இப்போ அந்த பொண்ணும் அப்பா நீங்க மட்டும் அம்மாவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அவங்கள அடையாளமே தெரியாது அப்படின்னு சொல்லி இளவரசர் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. 200 கிலோல வந்து குண்டு குண்டுன்னு இருந்த நம்மளோட ஹீரோயின் வந்து இப்ப ஸ்லிம் ஆகி ஒரு தேவதை மாதிரி ஆளே அடையாளம் தெரியாம அந்த இடத்துல வந்து நிக்கிறா. வெளியில வரவளோ நக்கலா வந்து என்னாச்சு எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நடக்க கால் தவறி கீழே விழுக போறா. இப்ப தான் ரெண்டு பசங்களையும் கீழே போட்டுட்டு நம்மளோட ஹீரோயினை ஓடி போய் பிடிக்கிறாரு நம்மளோட இளவரசர். இப்ப அந்த குட்டி பொண்ணா கண்ணை மூடிக்க பக்கத்துல நின்றுட்டு இருக்க நம்ம இளவரசரோட அசிஸ்டண்டோ நேரமாச்சு அப்படின்னு சொல்ல அவளும் வந்து வேகமா எந்திரிச்சு நின்னுக்கிறா. அவரும் வந்து நீ போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இல்லை, அதனால நான் உனக்கு கலர்ஃபுல்லான ஒரு ட்ரெஸ் கொண்டு வந்தேன், ஆனா அதுவுமே நிச்சயமா உனக்கு இப்ப பத்தாது, அதனால வேற ஒரு ட்ரெஸ்ஸை கொண்டுட்டு வர சொல்ல அதை பார்த்துட்டு நம்மளோட ஹீரோயினும் இதுவா, இது ரொம்ப வந்து காஸ்ட்லியானதாச்சே, பெர்ஷியன்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க பக்கத்தில் நின்றுட்டு இருக்க நம்மளோட அசிஸ்டண்ட்டை பார்த்து இளவரசர் வெளியில போக சொல்ல அவனும் வெளியில போயிடுறான். இப்போ நம்மளோட இளவரசரோ சரி சரி உன்னுடைய ட்ரெஸ்ஸை மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஹெல்ப் பண்ண போக நம்மளோட ஹீரோயினோ எனக்கு உங்களோட ஹெல்ப்லாம் ஒன்றும் தேவையில்லை, மரியாதையாக வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வெளியில தள்ளி விட்டுறா. வெளியில வந்தாலும் நம்ம இளவரசரோட பொண்ணு டேடி அம்மா வந்து உங்களை வந்து வெளியில தள்ளி விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண அவரை வந்து ஒண்ணுமே கண்டுக்காம சரி சரி நீ போய் நாங்கள் வந்து தயாராகி வரதுக்குள்ளேயே வண்டியை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி அவனும் அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்போ ஒரு குதிரை வண்டியில வந்து மொத்த குடும்பமும் வந்து நம்ம அரசரோட பர்த்டேக்கு கிளம்ப நம்மளோட ஹீரோயினும் இந்த காலகட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு இப்பதான் முத முறையா வெளியில வந்திருப்பா. அதனால வந்து அந்த வண்டியில இருக்கக்கூடிய ஜன்னல் வழியா வெளியில எட்டி பார்க்க அங்க இருக்கக்கூடியவங்களோ இங்க பாத்தியா இளவரசரோட வண்டியில ஒரு அழகான பொண்ணு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க இளவரசரோட புது ஃபேவரட் பொண்ணா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஒருத்தனும் இந்த பொண்ணு மட்டும் ஒரு நாள் என் கூட இருந்தான்னு வச்சுக்கோமே நான் செத்தே போயிடுவேன்னு சொல்ல இளவரசரோட காதலையோ அது விழுந்துருது. உடனே அவனை இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல வழுக்க டைம் அவனை இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்மளோட இளவரசர் ஒரு துணியை கொடுத்துட்டு இனிமேல் வெளியில எட்டி பார்க்கும்போது இதை ஓ முகத்தை மூடிட்டு இனிமேட்டு வந்து வெளியில பாரு, என்னுடைய ஒய்ஃபை வந்து வேற யாரும் பார்க்கறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோயினோ அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்ல அவரும் வந்து இங்க பாரு தயவு செஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா உள்ளுக்குள்ள உட்காரு, பக்கத்துல உன் தங்கச்சி எது வந்துட்டு இருந்தா அவ உன்னை பார்த்தான்னு வச்சுக்கோமே இதை வச்சு பெரிய பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு சொல்ல இளவரசரோட அசிஸ்டண்டோ தயவு செஞ்சு இளவரசர் சொல்றது கேளுங்க, அவரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு அவளும் அந்த துணியை வச்சு தன்னுடைய முகத்தை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறா. இப்ப நம்மளுடைய ஹீரோயினும் நம்மளுடைய ஹீரோவை பார்த்துட்டு ஆமா என் தங்கச்சிட்ட இருந்து வந்து உங்களால பிரிஞ்சிருக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எதுக்காக என்ன கூட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த வண்டி ஷீக்காக நம்மளோட ஹீரோயினும் ஹீரோ மேல விழுந்துடா. இதை பார்த்துட்டு அந்த குட்டி பொண்ணும் மறுபடியும் கண்ணு முடிக்க நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளேயோ வந்து இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காரு, நல்லவராகவும் தெரிகிறாரு, அதனால வந்து இவர் கிட்ட வரும்போது எல்லாமே வந்து என்னோட ஹார்ட் பீட் வந்து எகிற ஆரம்பிச்சிருதே அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே பேசிட்டு இருக்கு. அப்பா அக்கா வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலாம், அதனால வந்து ரொம்ப ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறா தெரியுமா, என்னால இதை தாங்கிக்கவே முடியலன்னு சொல்ல அவர் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவளை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இப்ப அவளும் வந்து ஜன்னல் வழியா வெளியில எட்டி பார்க்க சேம் டைம் நம்மளோட ஹீரோயினும் வந்து ஜன்னல் வழியே எட்டி பார்க்குறா. யார் இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காளே, இளவரசரோட வண்டியில இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நம்மளோட இளவரசரும் வந்து வண்டியில இருந்து இறங்கின உடனேமே தன்னோட ரெண்டு பசங்களையும் இறக்கி விட்டுட்டு நம்மளோட ஹீரோயின் இறங்குறதுக்காக கையை கொடுக்குறாரு. ஆனா வந்து அவளும் வந்து அதை தட்டி விட்டுட்டு அவளே ஜம்ப் பண்ணி கீழே இறங்கிக்கிறா. வந்து சந்தோஷமா ஓட ஆரம்பிக்கிறா. ஆஹா, நம்ம ஒரு பெரிய அரண்மனையில இருக்கோம், நான் பெரிய பணக்காரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட நம்மளோட இளவரசரோ மெதுவா போங்க, கீழே விழுந்துட போறீங்க, அமைதியா போங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. பின்னாடியே வந்த நம்ம ஹீரோயினோட அப்பாவும் தங்கச்சியும் வந்து நம்மளோட ஹீரோவை பார்த்துட்டு சரி வாங்க நம்ம இளவரசர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்ல அவரும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணு, முதல்ல வந்து அரசரோட பிறந்த நாளைக்கு வந்திருக்கோம், அதை மறந்துட்டு எப்போ பார்த்தாலும் இளவரசர் பின்னாடி சுற்றிட்டு இருக்காம அமைதியாயிரு அப்படின்னு சொல்ல அவளும் வந்து பேசாமல் இருந்துடுறா. அழகா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணத்திலேயே ஓங்கி அறைய பக்கத்துல நின்றுட்டு இருக்க வேலைக்காரனும் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் க்ரௌன் பிரின்ஸையே வந்து கை நீட்டி அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லி கத்த இளவரசரை சிரிச்சுக்கிட்டே வேண்டாம் வேண்டாம், அதுக்கு எதுவும் அவசியம் கிடையாது, அப்பாவோட பிறந்த நாள் அப்ப எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. நம்ம ஹீரோயினோட ரெண்டு பசங்களும் வந்து அரண்மனைக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு குளத்துக்கிட்ட வந்து நிக்கிறாங்க. அந்த குட்டி பொண்ணும் அண்ணா அந்த இடத்துல தண்ணி இருக்கு, அங்க கூட ஒரு குட்டி பையன் இருக்கான் பாருங்களே, வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போகலான்னு சொல்ல போற வழியிலே கீழே விழுந்துடுறா. இப்போ அந்த தங்கச்சியை தூக்கி விட்டுட்டு அவளை சமாதானப்படுத்திட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துல thank you.